Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இன்றைய தினத்துல கனடா நாட்டு பிரதமர் ஒரு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுவிக்கிறார். அதாவது கனேடிய அரசாங்கம் இந்த குடியேற்றம் தொடர்பாக கடுமையான சட்டம் ஒன்றை உருவாக்க போவதாக அவர் கூறியிருக்கிறார். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். அண்மை காலத்துல ஈழத்திலிருந்து கனடாக்கு போராக்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா கனடாவில் இவ்வாறு போராக்கள் ஒரு தற்காலிக குடியுரிமை பெற்றுக்கொள்றதால அங்க பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக அங்கே இருக்கிற அமைச்சர் மார்க் மில்லர் என்ற அமைச்சர் பல செய்திகளை வெளியிட்டிருந்தார். அதை ஆதாரப்படுத்துகிற விதமாக தற்சமயம் கனேடிய பிரதமர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில முக்கியமா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கனேடிய நாட்டுல ஒரு புதிய குடியேற்ற கொள்கையை நாங்க கொண்டு வர போறோம். ஏன்னு சொன்னா பொதுவா இந்த கனடாவுக்கு இப்ப அதீத எண்ணிக்கையிலான மக்கள் வரியினம், முக்கியமா முன்னைய காலகட்டத்தோட ஒப்பிடைக்க இப்ப வார ஆட்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதாவது இந்த கனேடிய குடியேற்ற கொள்கையில இருக்கிற சில பலவீனங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சில நாட்டை சேர்ந்தவர்கள் கோடிக்கணக்கில் பணத்தை செலுத்தி கனடா நாட்டிற்கு வருவதாகவும், இந்த கனடா நாட்டிற்கு வந்தா பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு குறைந்த அளவிலான சம்பளத்துக்கு இந்த கனேடிய நாட்டில் வேலை செய்யறதால அங்க இருக்கிற கனேடியர்கள் பாதிக்கப்படுகிறார்களேன்னு சொன்னா, ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆள் ஒரு குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறாருன்னு சொன்னா அங்க இருக்கிற கனேடியர்கள் அந்த வேலைக்கு எடுக்காம அந்த வெளிநாட்டு அவர்களை வேலைக்கு எடுக்கிற வீதம் தான் கூடுது. அதன் காரணமாக கனேடியர்கள் பாதிக்கப்படுவதாக இந்த கனேடிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு புதிய குடியேற்ற கொள்கையை நாங்கள் உருவாக்க போறோம். அந்த கொள்கை இந்த கனேடியர்களுக்கு சாதகமாக இருக்கிற வகையில தான் அந்த புதிய குடியேற்ற கொள்கை அமையும் என்றவாறும் சொல்லியிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கனடா என்று சொன்னாலே முக்கியமா வெளிநாடுகள்ல இருந்து கல்வி கற்கிறதுக்காண்டி பல மாணவர்கள் வந்து போற இடம். உண்மையா கல்வி கற்கிறேன்னு சொல்றது அங்க பார்ட் டைமா ஒரு ஜொப்பும் செய்வார்கள். இந்த பார்ட் டைம் ஜொப்பு கிடைக்கிறதே கஷ்டம்னு சொல்லணும். என்ன சொன்னா ஒரு குறைந்த அளவிலான நேரத்துல அவர்கள் வேலை செய்வார்கள். அவர்களுக்கான வேலையும் இவ்வாறு நிறைய பேர் அங்க இருக்கிறதால அந்த குறைந்த அளவு சம்பளத்துக்கே மற்றாக்கள் வேலை செய்யறதால இவர்களுக்கான வேலை வாய்ப்பும் குறையுது. அதனால இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் வார மாணவர்களும் பாதிக்கப்படுவதாக இந்த கனேடிய பிரதமர் இன்றைய தினத்துல உரையாற்றிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இந்த கனடாவில் முன்னே காலகட்டத்தில் தங்கியிருந்தாங்கன்ற எண்ணிக்கை கனேடியர்களோட ஒப்படைக்க 2% காணப்பட்டது. தற்காலத்துல கனேடியர்களோட ஒப்படைக்க இந்த சதவீதம் 7.2% உயர்ந்திருக்கிறதாக அவர் குறிப்பிட்டிருக்கார். இந்த உயர்வை திரும்ப குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க போவதாக இந்த கனேடிய பிரதமர் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார் என்று தான் சொல்லணும். இந்த செய்தியை கேட்டோன்னா உண்மையிலேயே எல்லா வெளிநாட்டவரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் கனடாவுக்கு போகணும் என்று நிறைய பேர் ஆவலாக இருக்கிறார்கள். அதோட வந்து கனேடிய நாட்டில் வந்து நிறைய பேர் இப்போ தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் வெளியேற்றப்படுவார்களா என்ற ஒரு அபாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். ஏற்கனவே அறிவித்ததன் பிரகாரம் கனேடிய நாட்டு அமைச்சரான மார்க் மில்லர் கூறும்போது இந்த சதவீதத்தை வந்து 7.2% இருக்கிறத வந்து நாங்கள் இப்போதைக்கு 5% குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 21ஆம் திகதியில இருந்து இந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்றதுக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறோம். வெகு விரைவில் வந்து இந்த 7.2% இருக்கிற இந்த தற்காலிக குடியேற்றத்தை வந்து 5% குறைப்போம் என்ற மாதிரி இந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிற விதமாக கனேடிய பிரதமர் கூறியது வந்து அமைஞ்சிருக்கு என்று தான் சொல்லணும். உண்மையிலேயே ஒரு துக்கமான செய்தியாக இது அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து கோடிக்கணக்கில் பணத்தை செலுத்தி கனடாவுக்கு வந்து இப்போ நிறைய பேர் போகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பேரிடியாய் அமைந்த ஒரு செய்தி என்று தான் சொல்லணும். அதாவது இப்போ முக்கியமாக கனடாவுக்கு போகிறது பிரச்சனை இல்லை, அங்கே இருக்கிற கனேடியர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இது உண்மையிலேயே எந்த அளவுக்கு உண்மையான விடயம் என்று தெரியல. ஆனால் அந்த கனேடிய பிரதமர் கூறும்போது இது வந்து கனேடியர்களுக்கு ஒரு சாதகமான விடயமாக அமையும், அதாவது கனேடியர்களை இப்ப வேலை இல்லாமல் இருக்கிறார் என்ற மாதிரி அவர் அந்த கருத்தை கூறியிருக்கிறார். உண்மையிலே இந்த செய்தியை கனடாவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தால் இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முந்தைய ஒரு காலத்துல கனடாவுக்கு போறாண்டாலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும், எனக்கு இவ்வளவு கஷ்டம். ஆனால் இப்போ வந்து இந்த கனடாவுக்கு போறதுக்கான விசா வந்து இலகுவாக கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது முன்னைய நாட்களோட ஒப்படைக்கு இப்போ வந்து இலகுவாக கிடைச்சிருக்கு. அதனால தான் வந்து கனடாவில் தற்காலிக குடியேற்றத்தில் வந்து 2% ஆட்கள் இருக்கணும். அந்த சதவீதம் 7.2% உயர்வடைந்ததற்கு இதுதான் காரணம். மேலும் இந்த 2% எப்போ இருந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2017ஆம் ஆண்டளவில் 2% இருந்தது. இப்போ 2024ஆம் ஆண்டுல 7.2% அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? கனேடிய பிரதமர் இந்த கருத்தை கூறியது உண்மையானதா இல்லையா என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.